பயம். மனிதர்கள் வாழ்க்கையில் பயம்னு ஒன்று இல்லாமல் இருந்தால் வாழ்க்கையில் நல்லதும் நடக்கும், கெட்டதும் நடக்கும். நம்ம பெரும்பாலானோர் கெட்டதை நினைக்கிறதுக்கு பயமில்லாமல் செய்கிறது தான் ஒரு காரணம். பயமில்லாமல் ஒரு கெட்டதை செய்யறதுக்கே நம்ம யோசிக்கும் போது நன்மையை செய்யறதுக்கு அந்த பயத்தை தூக்கி எறிஞ்சாதான் என்ன? சரி, அந்த பயத்தை வந்து எப்படி நம்மக்கிட்ட இருந்து போக்கணும் அப்படின்னு இந்த கதை மூலமாக உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். வாங்க கதைக்குள்ளே போகலாம். இது ஒரு சின்ன குட்டி கதை. இது கண்டிப்பாக கேட்குறவங்களுக்கும் சரி, இதை வந்து பயன்படுத்துகிறவங்களுக்கும் சரி, வாழ்க்கையில் பெரும் வெற்றி இருக்குது அப்படின்ற ஒரு நம்பிக்கையோடு இந்த கதையை நான் தொடங்குறேன். ஒரு அழகான ஒரு நாடு. அந்த நாட்டில் ஒரு இளைஞன் வந்து வாழ்ந்துட்டு வரான். அவன் எப்படின்னா ஒரு தொழில் சொந்தமாக ஆரம்பித்து தன்னோட வாழ்க்கையில் வெற்றி பெறணும் அப்படின்ற ஒரு எண்ணத்தோட இருக்கான். அப்படி இருக்கும்போது அவன் கையில் வந்து அந்த தொழிலை ஆரம்பிக்கிறதுக்கு தேவையான பணம் அவன் கையில் இல்லை. சரி, அதுக்காக என்ன பண்ணலான்னு யோசிக்கும்போது சில காலத்துக்கு முன்னாடி அவரோட தாத்தா ஒரு புத்தர் சிலையை கொடுத்துருப்பாரு. அந்த புத்தர் சிலை வந்து சாதாரண சிலை கிடையாது, ஒரு ஆன்டிக் பீஸ். எப்படின்னா ரொம்ப பழம்பெரும்னு ஒரு புகழ்பெற்ற ஒரு சிலை அப்படின்னு சொல்லலாம். இப்போல்லாம் வந்து நிறைய கா பழம்பொருட்களை வாங்குறதுக்கும் சரி, அதை விற்கிறதுக்கும் சரி நிறைய டிமாண்ட் இருக்க தான் செய்யுது இல்லைங்களா? சரி, அவன் என்ன நினைக்கிறான்னா, அந்த புத்தர் சிலையை அவங்க தாத்தா கொடுக்கும்போது இந்த சிலையை விற்ற அப்படின்னா உனக்கு குறையாமல் ஐந்தாயிரம் டாலர்கள் கிடைக்கும் அப்படின்னு சொல்லியிருக்கார். அதனால் இந்த பொருளை வந்து நீ ரொம்ப பத்திரமா வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவரோட தாத்தா அவரோட நினைவு பரிசாக கொடுக்குறாரு. இருந்தாலும் இவனுக்கு வந்து தன்னோட தொழிலை தொடங்குறதுக்கு வேற வழியில வந்து பணம் திரட்ட முடியல. அதனால சரி, இந்த சிலையை விற்றோம் அப்படின்னா நம்மளுக்கு இந்த தொழிலை தொடங்குறதுக்கு போதுமான ஒரு பணம் கிடைக்கும் அப்படின்ற ஒரு நம்பிக்கையில அதை விற்கிறதுக்கு தயாரமாகறான். இப்போ தான் வந்து அப்போல்லாம் நம்ம வந்து கடைகளிலோ இல்லை எங்கேயாவது எடுத்துகிட்டு போய் விற்றாவோ அந்த பொருட்களை விற்கலாம். இப்போ தான் ரொம்ப ட்ரெண்டிங் ஆகிடுச்சு இல்லைங்களா? அதனால் வந்து ரொம்ப வசதியாக நம்ம வீட்டில் இருந்து தன்னோட பொருட்களை விற்கலாம். அதனால் அவர் வந்து இந்த மாதிரி ஷாப்பிங் பண்ணுற ஆன்லைன் பிளாட்ஃபார்த்தில் இந்த சிலையும் பதிவிடுறாரு. அந்த சிலையை பார்த்த கொஞ்ச நேரத்துக்கே நிறைய பேர் கால் பண்ணுறாங்க. கால் பண்ணி அதை பற்றி விசாரிக்கவும் செய்கிறாங்க. சரி, ஒரு நாள் இந்த மாதிரி இருக்கும்போது ஒரு நாள் அந்த சிலையை வாங்குறதுக்காக ஒருத்தர் வீட்டுக்கு வர்றதா சொல்லியிருப்பாங்க. சரின்னு சொல்லிட்டு அவரும் வீட்டுக்கு வர்றாரு. வந்து பார்த்த உடனே அந்த சிலை வாங்க வந்தவருக்கு ரொம்ப பெரிய ஏமாற்றம். ஏன் அப்படின்னா இந்த சிலை வந்து உண்மையான ஆன்டிக் பீஸ் கிடையாது, இது வந்து ஒரு போலியான சிலை அப்படின்னு சொல்லிட்டு அவர் போயிடுறாரு. இந்த மாதிரி அவருக்கு அப்புறம் பின்னாடி இன்னொருத்தரும் வரதா சொல்லியிருந்தாரு. அதனால கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணி இன்னொருத்தரும் வராரு. வந்தவரும் அதே மாதிரியே சொல்றாரு, இது வந்து போலியான சிலை, இது உண்மையான ஆன்டிக் சிலை கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாரு. இந்த மாதிரி அன்னைக்கு அன்னைக்கும் சரி, அதை தொடர்ந்து வரும் நாட்களில் எல்லாருமே ஒரு ஆறு ஏழு பேர் வராங்க. எல்லாருமே இதே மாதிரி பதிலே சொல்றாங்க. இவருக்கு வந்து இந்த சிலையை விற்க போறது கிடையாது, இதுக்கப்புறம் இந்த சிலை வீண், இதை வச்சு நம்ம என்ன பண்றது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பெரிய கேள்விக்குறி. அப்படி இருக்கும்போது அன்னைக்கு அதே மாதிரி அந்த சிலையை வாங்குறதுக்காக ஒருத்தர் வராரு. ஆனால் எல்லாரும் வந்து இது வந்து போலியான சிலை, அதனால இது வந்து ஐநூறு டாலர்களுக்கு கூட விற்காது அப்படின்னு சொல்லிட்டு போனவர்கள் மத்தியில் எழுநூற்றி ஐம்பது டாலருக்கு இந்த சிலையை நான் வாங்கிக்கிறேன், கொடுக்க முடியுமான்னு கேட்குறாங்க. இவர் வந்து யாருமே இந்த சிலையை வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு போகும்போது இவரை அட்லீஸ்ட் ஒரு எழுநூற்றம்பது டாலருக்காவது கொடுக்குறாரு, இதுவாவது நம்ம வாங்கிக்கலாம்னு சொல்லிட்டு அந்த பீஸை கொடுத்துட்டு பணத்தையும் வாங்கிக்கிறாரு. என்னடா பண்ணுறது, நம்ம எதிர்பார்த்த பணம் நமக்கு கைக்கு கிடைக்கல, அதனால வேறு வழியில் பணத்தை திரட்டணும் அப்படின்னு யோசிக்கும்போது தொழில் ரீதியாக தன்னோட பக்கத்து ஊருக்கு போகிறாரு. அங்கே போகும்போது அவருக்கு பெரும் அதிர்ச்சி ஒன்று காத்துட்ருக்கு. என்ன அப்படின்னா, அவர் போயிட்டுருக்கும்போது அந்த கடை வீதியில் ஆன்டிக்ஸ் பீஸ் விற்கிறதுக்கான ஒரு கடையும் இருக்குது. அந்த கடைக்குள்ளே அந்த புத்தர் சிலை ஏழாயிரம் டாலர் அப்படின்னு சொல்லிட்டு போட்டிருக்காங்க. இவன் போய் பார்க்குறான். பார்த்த உடனே ஆனால் இவர் வந்து என்ன நினைக்கிறாருன்னா, எடுத்த உடனே வந்து இது நம்ம சிலையா இல்லை இதே மாதிரி வேறு சிலையான்னு தெரியாமல் நம்ம எதுவும் முடிவுக்கு வர முடியாது அப்படின்றதுக்காக பக்கத்தில் போய் பார்க்குறாரு. அந்த சிலையை எடுத்து ரகசியமான ஒரு குறியீடு இருக்கும், அந்த குறியீடு இருக்கா அப்படின்றதையும் பார்க்குறாரு. பார்த்தா அதில் வந்து அவர் சொன்ன மாதிரி அவர்கிட்ட இருந்த அதே ஆன்டிக் பீஸ் தான் அது. ஆனால் அந்த காலத்துல எல்லாம் ஒவ்வொருத்தரும் வந்து ஒவ்வொரு விதமான அற்புதமான சிலைகள் செய்யும் போது அவங்களுக்குன்னு ஒரு சில ரகசிய குறியீடு இருக்கும் இல்லைங்களா? இது கண்டிப்பாக எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்க வாய்ப்புகள் உண்டு. அதை வச்சு தான் உண்மை எது போலி எது அப்படின்றத ஈஸியாக கண்டுபிடிக்க முடியும். ஆனால் அது வந்து அவ்வளோ விரைவாகவும் ரொம்பவுமே ஈஸியாகவும் கண்டுபிடிக்கிற மாதிரி இருக்காது. ரொம்ப துல்லியமாக ரொம்ப மைன்யூட்டாக பார்த்தா மட்டும்தான் அதோட அடையாளங்கள் நம்மளால் கண்டுபிடிக்க முடியும். அந்த மாதிரி அந்த ரகசிய குறியீடும் அதுலேயும் இருக்குது. அதை பார்த்த உடனே இது நன் தம்மன் தன்னோட சிலை தான் அப்படின்றத அவன் கன்ஃபார்ம் பண்ணுறான். உடனே அந்த கடை முதலாளி கிட்ட போய் சண்டை போடுறான். என்னது, என்கிட்ட ஏமாற்றி இந்த சிலையை வாங்கி நீ ஏழாயிரம் டாலருக்கு விற்கிறியே, இதில் ரொம்ப நியாயமா அப்படின்னு சொல்லிட்டு சண்டை போடுறான். உடனே இந்த கடை முதலாளி சொல்கிறாரு, நீ ஏமாந்ததுக்கு நான் என்ன பண்ண முடியும், நீ முட்டாளாக இருந்தால் அதுக்கு நான் ஒன்றும் பண்ண முடியாது அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. உடனே இவன் யோசிக்கிறான், ஆமாம் இவன் சொல்கிறது சரிதான், நம்ம முட்டாளாக ஒருத்தர்கிட்ட ஏமாந்ததுக்கு இவரை ஒன்றும் சொல்கிறதுக்கு கிடையாது, இவர் வந்து நம்ம வித்தவரும் கிடையாது, இவர் நம்மக்கிட்ட வாங்கினவரும் கிடையாது, அப்படி இருக்கும்போது இவர்கிட்ட சண்டை போடுறது நம்மளோட கோழைத்தனம் அப்படின்னு நினச்சிக்கிட்டு, சரி இந்த சிலையை இந்த மாதிரி விற்றுருக்காங்களே இதை எப்படி நீங்கள் வாங்கினீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது, இது வந்து ஒரு வியாபார ரீதியான ஒரு மோசடை அப்படின்றது அப்போ தான் அவனுக்கு புரியுது. என்ன அப்படின்னா, இந்த மாதிரி ஆன்டிக் பீஸ்கள் ஏதாவது ஆன்லைன்லேயோ இல்லை வியாபாரத்திற்கோ வந்தால் அதுக்காகவே ஒரு கும்பல் இருக்குமா. அந்த கும்பல் என்ன பண்ணும்னா, கண்டினியூவாக அந்த சிலையை யாரும் பார்க்கறதுக்கு முன்னாடி அந்த சிலையை பார்த்து அவரை சந்தித்து இது வந்து தரமற்றது, போலியானது, இது வந்து எதுக்குமே பயன்படாது அப்படின்ற ஒரு எண்ணத்தை அவங்களுக்குள்ளே உருவாக்கணுன்றதுக்காக எல்லாருமே தொடர்ந்து அவரை போய் பார்க்கறது, அந்த சிலையை வேண்டாம் போலி அப்படின்னு சொல்லிட்டு வர்றதும் இந்த மாதிரி நடந்துக்கிட்டு இருக்கும். அப்படி இருக்கும்போது அந்த பொருளை வச்சிட்ருக்கவங்க இது வந்து அவ்வளோதான், இது வந்து உண்மையாகவே போலியானது தான் அப்படின்ற ஒரு நம்பிக்கையை அவங்களுக்குள்ள உருவாக்கும். உருவாக்கின உடனே அந்த சிலையை சரி வந்த விலைக்கு வித்துடலாம் அப்படின்ற ஒரு நிலைமைக்கு வரும்போது அடிமாட்டு விலைக்கு வாங்குறது தான் அவங்களோட திட்டம். அந்த மாதிரி திட்டத்தில் இந்த வாலிபனும் மாட்டுறான். இந்த மாதிரி ஒவ்வொருத்தரும் வந்து அது போலின்னு சொன்ன உடனே நம்ம அடிமாட்டு விலைக்கு விற்றது, அந்த மந்தவங்கெல்லாம் போலின்னு சொன்னதும் அதே குரூப்பை சேர்ந்தவங்க தான். அந்த எழுநூற்றி ஐம்பது டாலர் கொடுத்தவரும் இந்த குழுவை சேர்ந்தவர் தான். இந்த மாதிரி இந்த மாதிரி ஒரு மோசடியில் நம்ம மாட்டிக்கிட்டோமே, இந்த மாதிரி எத்தனை பேர் வந்து ஏமாறுவாங்க அப்படின்ற ஒரு எண்ணமும் உனக்குள்ளே வருது. அப்போ கேட்குறான். அதுக்கு வந்து இந்த கடை முதலாளி சொல்கிறாரு, ஏப்பா நீ தான் முட்டாளாக இருக்கன்னா மற்றவங்க முட்டாளாக இருக்கணும்னு அவசியம் இல்லைல்ல. அந்த பொருளோட தரமும் அதோட உண்மையான விவரமும் தெரிஞ்ச யாருமே யார் என்ன சொன்னாலும் நம்ப மாட்டாங்க. அவங்களோட பொருளை பற்றி அவங்களுக்கு தெரியும் போது அது போலியானதுன்னு சொன்னால் யாராவது நம்புவாங்களா? அதை பற்றி உனக்கு தெரியாமல் நீ ஏமாந்ததுக்கு மற்றவங்க பொறுப்பாக மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த கடை முதலாளி சொல்கிறாரு. அப்போ தான் உனக்கு புரியுது, ஆமாம் நம்ம ஒரு பொருளை அதுவும் விலை உயர்ந்த ஒரு ஆன்டிக் பீஸ் வைக்கும் போது அதுக்கு தேவையான எந்த விதமான அறிவும் இல்லாமல் பயன்படுத்த தெரியாத ஒருத்தர்கிட்ட எவ்வளோ பெரிய வைரம் கொடுத்தாலும் அது வந்து வீண்தான். பயன்படுத்த தெரிஞ்சவங்களுக்கு அலங்கார கண்ணாடி கற்கள் கொடுத்தால் கூட அதை எப்படி பயன்படுத்தலாம் அப்படின்னு யோசிப்பாங்க. இதுதாங்க அடிமுட்டாளுக்கும் அறிவாளிக்கும் உள்ள வித்தியாசம் இல்லைங்களா? சரி, நீங்கள் அடிமுட்டாளா அறிவாளியா அப்படின்றது வந்து உங்களோட நம்பிக்கையிலும் உங்களோட விடாமுயற்சியிலையும் தான் இருக்குது. சரி, இதில் நம்ம பயம் அப்படின்றது எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவர் வந்து அந்த புத்தர் சிலை மாதிரி நம்ம நம்மளோட தைரியம், விடாமுயற்சி, தன்னோட நம்பிக்கை எல்லாமே அந்த புத்தர் சிலை மாதிரி. அந்த குழு இருக்குது பார்த்தீங்களா, அதெல்லாமே வந்து நமக்குள்ளே உருவாகிற ஒரு குழு. நம்ம சூழ்ச்சிக்காகவும் சரி, நம்மளோட கெட்ட நேரம் எல்லாமே இந்த மாதிரி குழு மாதிரி பிரிஞ்சு நம்மளுக்கு பலவிதமான டார்ச்சர்களை கொடுக்க தான் செய்யும். அதிலிருந்து நம்மளோட சக்தி என்ன, நம்மளோட அறிவு என்ன, நம்மளோட ஆற்றல் என்ன, நம்மளுக்கு என்ன வரும் என்ன வராதுன்ற தன்னோட நம்பிக்கை, தன்னோட விடாமுயற்சி மேலே அவனுக்கு இருக்கிற நம்பிக்கை, யார் என்ன சொன்னாலும் பயம் அப்படின்ற ஒன்று இல்லாமல் தன்னோட வாழ்க்கையில் கண்டிப்பாக அவன் முன்னேறுவான். அந்த மாதிரி நீங்களும் அந்த இதில் முன்னேறணும் அப்படின்னு நம்பிக்கையோட இந்த கதையை நான் முடிச்சுக்கிறேன். நன்றி, வணக்கம்.